நட்பா காதலா? 2-3 நாட்களாக நான் அலுவலகம் செல்லவில்லை. அன்று மதியம் அந்த உணவகத்தில் எண்ணெயில் பொரிக்கும் புரோட்டாவை உண்டேன். அதன் பிறகு எந்த உணவையும் உண்ண முடியவில்லை. கட்டாயத்தின் பிடியில் உண்டாலும் உடனடியாக வாந்தி வருகிறது. மெல்லிய காய்ச்சல், உடலெங்கும் அசதி, வயிற்றில் கொஞ்சமில்லாத போல் ஏதோ ஒரு மாதிரி வலிக்கிறது. மருத்துவரிடம் சென்று இது மஞ்சள் காமாலை என்பதை உறுதிப்படுத்தி கொண்டேன். நீர் மட்டும்தான் பருக முடிகிறது, அதுவும் சிறு சிறு அளவு. கிட்டத்தட்ட ஒரு உறக்க நிலையில் இருந்தபோது தான் அவள் அழைப்பு வந்தது. டேய் என்ன 2-3 நாள் ஆஃபீஸ் வரல, எவ கூட டேட்டிங் போயிட்டியா? அது ஒன்று தான் குறைச்சல் இந்த மூஞ்சிக்கு, ரூம்லேயே தான் இருக்கேன் என்றேன். ஏன் என்னாச்சு? ஆ அதுவா என இழுத்தேன். ஓ என சொல்லி சில நொடி அமைதிக்கு பின் அழைப்பு துண்டிக்கப்பட்டது. எனது குரல் நடுக்கத்திலே புரிந்து கொண்டாள் போல. அடுத்த அரை மணி நேரத்தில் என் அறை கதவு தட்டப்பட்டது. திறந்தால் அவள்தான். முகமெங்கும் வியர்வை, கலைந்த கூந்தல், முகத்தில் வழிந்த வியர்வையால் நனைந்து ஒட்டியிருந்தது. அவள் முகத்தை கூர்ந்து பார்த்தேன். ஏதோ பதற்றமாயிருக்கிறாள். ஏ என்ன திடீர் திக் விஜயம் என்றேன். மாடி ஏறி வந்த மூச்சிறைப்போடு, என்னடா உன் உடம்புக்கு என்றாள். ஒன்றுமில்லையே, நீ ஏன் இப்போ இங்கே வந்த? இது மொத்தம் பேச்சுலர் மேன்சன், பார்க்குறவன் என்ன நினைப்பான்? என்ன மயிரை வேணா நினச்சிட்டு போகிறான், உனக்கு என்ன ஆச்சு சொல்லு. அதுவா என இழுத்த போதே என் கழுத்தில் கை வைத்து பார்த்தாள். டேய் ஃபீவராக உடம்பு சுடுதே என்றாள். அது மட்டும் இல்லை, மஞ்சள் காமாலையும் கூட இருக்குதான். அடக்கொடுமையா, சரி காசு வச்சிருக்கியா? இன்றைக்கே கிளம்பு ஊருக்கு. நான் அமைதியாக அமர்ந்திருந்தேன். கத்தையாக சிறிது பணம் எடுத்து கையில் திணித்தாள். சரி தனியாக போயிடுவியா? போயிடுவேன். கிழிச்சிருவ, கையெல்லாம் நடுங்குது, பிடுங்கிடுவானா? தூங்கு, சாயங்காலம் வரேன் என சொல்லி கிளம்பினாள். உடலின் வேதனையும் உள்ளத்தின் இனிப்பையும் ஒரு சேர காண்பதெல்லாம் மிக அரிதானது. பேருந்து நிலையத்தில் இரவு 9 மணி இருக்கும். நானும் அவளும் அருகருகே அமர்ந்திருந்தோம். அவ்வப்போது குமட்டல், உடல் நடுக்கம். ஒரு குப்பி தண்ணீரை வைத்துக்கொண்டு சிறு துளி பருகி சமாளித்தேன். மணி 9 ஆகுது. இந்த லூசு ஏன் இன்னும் இங்கேயே உட்காந்துருக்குது? எனக்கு உடலின் வேதனையை விட இவள் மீதான அக்கறை பதற்றத்தை தந்தது. டைம் ஆகுது, நீ கிளம்பு, நான் பார்த்துக்கிறேன். எங்கே கிளம்ப சொல்கிற? வீட்டுக்கு போடி, வீட்டில் சொல்லிட்டு வந்துட்டேன் இன்றைக்கி வீட்டுக்கு வர மாட்டேன்னு. ஏய் அப்போ என்ன அப்பான்னு இழுக்கிற? உங்கள் ஊருக்கு தான் வரப்போகிறேன். எங்கள் வீட்டில் நான் என்ன சொல்லுவேன் நீ யாருன்னு கேட்டால்? உங்கள் வீட்டுக்கு வந்தால் தானே. இவள் அன்பை எண்ணி மகிழ்வதா, அவளுக்கான அசௌகரியத்தை எண்ணி வருந்துவதா என்று தெரியவில்லை. பனிப்பொழிவிலும் வியர்வை சிந்துபவனாக இருந்தேன். பேருந்திலிருந்து ஏறி கொண்டோம். சன்னலோர இருக்கை எனக்கு தந்துவிட்டு என் அருகில் அமர்ந்து கொண்டாள். குளிர்காய்ச்சி முகத்தில் அடிக்கிற குமட்டல் வேறு. என்னிடம் நெருக்கமாக அவள் குமட்டுகிற போதெல்லாம் என் நெஞ்சை தடவுகிறாள். பயப்படாத, ஒன்றும் ஆகாது என என் உள்ளங்கை இறுக பற்றி கொண்டாள். மிகவும் சோர்ந்து விட்டேன். என் தலையை அவள் தோளில் தாங்கி கொண்டாள். ஏதோ கண்ணீர் பெருகிறது என் கண்ணில். இந்த இரவு முடியவே கூடாது, இந்த நிமிடம் நகரவே கூடாது, இந்த பயணம் இப்படியே தொடரட்டும், இப்படியே செத்தாலும் கூட சரிதான் என தோன்றியது.
மறுநாள் எங்கள் கிராமத்தில் பேருந்து நிறுத்தம் ஒன்றில் இறக்கிவிட்டு பத்திரம்டா பார்த்து வீட்டுக்கு போ என்றாள். நான் எதுவுமே பேசவில்லை. அவள் கையை மட்டும் இறுக்கமாக பற்றி கொண்டேன். டே எல்லோரும் பார்க்குறாங்கடா என்ன சொல்லு என்றாள். ஏன் சொல்லணும்? மென்மையாக இழுத்தேன். என்னோடே வந்தாள். வீட்டிற்கு சென்றதும் எல்லோருக்கும் இரண்டு அதிர்ச்சி. ஒன்று எனது உடல்நிலை, மற்றொன்று என்னோடு வந்த அவள். செய்தி காட்டு தீயாக பரவி உற்றார் உறவினர்கள் வீட்டு திண்ணையில் கூடிவிட்டார்கள். மஞ்சள் காமாலைக்கான சிகிச்சை வந்தது. கூடவே அந்த புள்ள யார்ல என்கிற கேள்வி வந்தது. அவளை கவனித்தேன். வழக்கத்திற்கு மாறாக அவள் முற்றாக உடைந்திருந்தாள். ஏதோ கலவையான உணர்வுகளால் பொதிந்திருந்தாள் அவள். கிழவிகள் அவளிடம் குடும்பம் குலம் கோத்திரம் என விசாரணையை வேகப்படுத்திய சமயம் சினத்தோடு எழுந்தேன். அவள் அருகில் அமர்ந்து கொண்டேன். நீங்கள் எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னு தெரியும், ஆனால் நெசம் அது இல்லை. இவன் என் தோழி என்றேன். தோழின்னா? ஒருவன் குறுக்கே பாய்ந்தான். இங்கே வா. அவனை பக்கத்தில் இழுத்து அவனோடு ஒட்டி தோள் மேல் கைகளை போட்டேன். உனக்கு ஏதாவது தோணுதா என்றேன். இல்லை என்றான் அவன். அப்படிதான்ல மயிராண்டி எங்களுக்குள்ளேயும் என்றேன். அவளை பார்த்தேன். அவள் கண்களில் நீர். லாவகமாக துப்பட்டாவால் துடைத்தபடியே சமாளித்து கொண்டிருக்கிறாள். தலை கவிழ்ந்தபடியே. யாருக்கு தெரியும், ஆரம்ப நாட்கள் அவளை விரட்டி விரட்டி வெறிக்க பார்த்ததையும் காதலிக்கிறேன் என தொல்லை கொடுத்ததையும் நினைத்திருக்கக்கூடும். பெண்ணிடம் தோழமையுடன் பழகும் உன்னதத்தை மூடன் ஒருவனுக்கு புரிய வைத்துவிட்ட வெச்சி கண்ணீராக கூட இருக்கக்கூடும். எங்களுக்குள் இருப்பது நட்பா காதலா? அவள்தான் முடிவு செய்ய வேண்டும். நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள்.